வணக்கம். நம்ம பாவங்கள் மன்னிக்கப்பட்டா அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இது சும்மா ஒரு ஃப்ரெஷ் ஸ்டார்ட்டா இல்ல அதுக்கும் மேல ரொம்ப ஆழமான ஒரு விஷயம் இருக்கா? வாங்க, இன்னைக்கு இந்த முக்கியமான கேள்விக்கான பதில கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். சரி, நம்மளோட தேடலுக்கு மையமான கேள்வி இதுதான். பாவங்கள் மன்னிக்கப்பட்டவங்களுக்கு என்ன பரிசு காத்திருக்கு? வேதம் இதுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பதில நமக்கு கொடுக்குது. பாருங்க, இந்த வசனம் நேரடியாவே பதில் சொல்லுது. அந்த பரிசு வேற எதுவும் இல்ல, அது பரிசுத்த ஆவியானவரே தான். யோசிச்சு பாருங்க, இது ஏதோ ஒரு பொருள் மாதிரி இல்ல, தேவனோட பிரசன்னமே நமக்கு ஒரு பரிசா கொடுக்கப்படுது. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த ப்ராசஸ் ஒரு தெளிவான பாதையா, ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப் வழியா அமைஞ்சிருக்கு. இது ஏதோ ஒரே நாள்ல நடக்கிற விஷயம் இல்ல, இது ஒரு மாற்றத்துக்கான பயணம். ஒவ்வொரு ஸ்டெப்பும் நம்மள அடுத்த ஸ்டெப்புக்கு கூட்டிட்டு போகுது. இங்க நம்ம முக்கியமா புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த பரிசு இயேசு கிறிஸ்துவோட ரொம்ப ஆழமா சம்பந்தப்பட்டது. இது ஒரு விசுவாசியோட வாழ்க்கைய மொத்தமா மாத்தி போடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பரிசு, சும்மா இல்ல. அப்போ ஒரு கேள்வி வருது, குமாரனோட அடையாளம் எப்படிதான் உறுதி செய்யப்படுது? வேதத்தின்படி பார்த்தா ஒரு 3 விதமான சாட்சியம் அவரோட அதிகாரத்தை எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லாம நிரூபிக்குது. முதல்ல முதல் சாட்சி யார்கிட்ட இருந்து வருதுன்னா, பிதாவாகிய தேவனிடமிருந்தே வருது. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா இதுதான் இருக்கிறதுலே மிக உயர்ந்த அதிகாரத்தோட குரல்.
இந்த வார்த்தைகள் நேரா பரலோகத்திலிருந்தே வருது. இது ஏதோ மறைமுகமா சொல்றதில்ல, ரொம்ப தெளிவா யாராலையும் மறுக்க முடியாத அளவுக்கு குமாரனோட அடையாளத்தை உறுதிப்படுத்துற ஒரு அறிவிப்பு.
சரி, அடுத்ததா ரெண்டாவது சாட்சி. இது குமாரனே அவரை பத்தி சொல்றது. அவர் தன்னோட அடையாளத்தை பத்தி என்ன சொல்றாருன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டுகள் வந்தாலும் அதுக்கு நடுவுல நின்னு அவரு ரொம்ப தைரியமா தன்னோட அடையாளத்தை சொல்றாரு. அவர் கொஞ்சம் கூட பின்வாங்கல, நேரடியா அதை எதிர்கொள்றாரு.
கடைசியா மூணாவது சாட்சியாக பரிசுத்த ஆவியானவர் வராரு. இந்த சாட்சி தான் முதல்ல சொன்ன 2 சாட்சியத்தையும் உறுதிப்படுத்தி விசுவாசிகளுக்குள்ள நேரடியா வேலை செய்யுது.
பரிசுத்த ஆவியானவர் ஒரு தேற்றராவலனா வந்து குமாரனை பத்தின உண்மையை நமக்கு வெளிப்படுத்துறாரு. இது ஒவ்வொரு விசுவாசியோட இதயத்திலையும் பதியிற ஒரு பர்சனலான தொடர்ச்சியான சாட்சி. எவ்வளோ பவர்ஃபுல்லான சாட்சியங்கள் இருந்தும் ஏன் எல்லாருமே இதை ஏத்துக்கிறதில்ல? இந்த கேள்விக்கான காரணங்களையும் வேதம் சொல்லுது. வாங்க அதையும் பார்க்கலாம். வேதம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நிராகரிப்புக்கு காரணம் அறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல. இது முழுக்க முழுக்க இதயத்தோட ஒரு தேர்வு. மக்கள் ஒளிய விரும்புறாங்களா இல்ல இருள விரும்புறாங்களா? இதுதான் அடிப்படை கேள்வி. சரி, அப்போ எதுக்காக ஒருத்தர் இருள விரும்பணும்? அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? அவங்களோட செயல்கள், ஆசைகள், பயம் இதெல்லாம் எப்படி அவங்கள உண்மையை விட்டு தூரமா கொண்டு போகுதுன்னு இந்த வசனங்கள் ரொம்ப அழகா விளக்குது.
இங்க இருக்கிற மைய பிரச்சனையே இதுதான். தேவனிடமிருந்து வர்ற மகிமையை விட மனுஷங்க கிட்ட இருந்து வர்ற புகழ அதிகமா விரும்புறது. இது முழுக்க முழுக்க நம்ம இதயத்துல எதுக்கு முன்னுரிமை கொடுக்கறோங்கிற விஷயம்தான்.
சரி, இந்த ஒளிக்கும் இருளுக்கும் நடுவுல நம்ம செய்யற தேர்வு கடைசியில நம்மள எங்க கொண்டு போய் சேர்க்கும்? இதோட இறுதி விளைவுகளை பத்தி வேதம் ரொம்ப தெளிவா சொல்லுது. அது ஒண்ணு ரட்சிப்பு, இல்லைன்னா தீர்ப்பு.
இங்க ஒரு பெரிய அதிகார மாற்றம் நடக்குது. குமாரன் வெறும் ரட்சகர் மட்டும் இல்ல, இந்த முழு உலகத்துக்கும் இறுதி நீதிபதியா நியமிக்கப்படுறாரு. இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
இந்த தீர்ப்போட விளைவு என்னன்னா, மனுஷங்க ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல பிரிக்கப்படுறாங்க. இந்த தேர்வுகள் சாதாரணமானதில்ல, இது நித்தியமான விளைவுகளை கொண்டது.
இந்த ரெண்டு பாதைகளும் ரொம்பவே வித்தியாசமானது. ஒன்னு ஜீவனுக்கு வழி நடத்துது, இன்னொன்னு நியாய தீர்ப்புக்கு. இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த பிரிவு வெறும் வார்த்தைகளை வச்சே இல்ல, நம்மளோட செயல்களை வச்சுதான் தீர்மானிக்கப்படுது.
அப்போ இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய மிக முக்கியமான பாடம் என்னன்னா, உண்மையான விசுவாசங்கிறது நம்ம செயல்கள்ல வெளிப்படணும். சும்மா வார்த்தையால சொல்றது மட்டும் பத்தாது.
அதனால இந்த விளக்கத்தோட இறுதியில நம்ம எல்லாரும் நம்மளையே கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு. நம்மளோட நம்பிக்கை வெறும் வார்த்தைகள்ல மட்டும் நிக்குதா, இல்ல நம்ம செயல்கள்ல உண்மையாவே அது தெரியுதா? இந்த அலசலில் என்னோட இணைந்திருந்ததற்கு நன்றி.